அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் சரோனி யூடியூப் சேனலின் வணக்கங்கள். உங்களோட பேசிக்கிட்டே சிவகுமார், தோட்டக்கலை ஆலோசகர். விளம்பர எண் seven four nine, total extent three acre. தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் தெற்கு பகுதியில் இந்த பூமி இருக்குது. திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு டுவெண்ட்டி எயிட் கிலோமீட்டர் தெற்கு ப தென்கிழக்கு பகுதியில் இந்த பூமி இருக்குது. இந்த பூமியோடைய அமைப்பு எப்படின்னா, கிழக்கு பகுதியில் கிராமம், அதோட தார் சாலை, தார் சாலையை ஒட்டியே இந்த பூமி இருக்குது. இப்போ மேற்கு வந்து கிழக்கு நோக்கி இந்த இடத்த காமிக்கிறோம். நல்ல பஸ் போக்குவரத்து கூடிய போக்குவரத்து வசதி உள்ள இடம். அந்த லாரிலாம் போகுது பாருங்கள். அதிலிருந்து ஒரு தனி தார் சாலை போட்டு நம்ம இடத்த ஒட்டியே போகுது. சின்ன இடம்தான், மூணு ஏக்கரு. இந்த கிணறு அக்ரிகல்ச்சர் ஃப்ரீ கரண்ட்டு இருக்குது. ஒரு சபர்ஸ் மோட்டர் ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. இது பொதுவாக நஞ்சை நிலத்தோடு சேர்ந்தது. இப்போ ரொம்ப ஆஃப் சீசன், ஆகஸ்ட் மாதம் முப்பதாந்தேதி ஆகிப்போச்சு. ஆல்மோஸ்ட்டு வறட்சியான நேரம். அதனால் கொஞ்சம் டல் அப்பியரன்ஸில் இருக்குது. மற்றபடி ஒரு ஸ்மால் ஸ்கேல் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுறவங்க இதை கன்சிடர் பண்ணலாம். காரணம், ரோட்டுக்கு கிழக்கு பக்கம் கிராமம், நம்ம மேற்கு பக்கம் நம்ம இடம் இருக்குது. ரோட்டு பக்கத்தில் ஒரு வீடு கெட்டிட்டு நம்ம ஒரு சின்ன அளவுக்கு ஒரு பண்ணையம், கூட்டு பண்ணையம் வைக்கிறதுக்கு நல்ல இடம். இது நஞ்சு நிலமாக இருக்கனால விலை அதிகமாக இருக்குது. அதனால் நேரடியாக வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக மீட் பண்ணி ரேட்டை ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம். தனிப்பட்டா சிங்கிள் சைன் ஹோல்டர் தான். ஒரு கிராம சூழ்நிலையில் நம்ம வாழ்வியலை பெருக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன இடங்களை பயன்படுத்திக்கலாம். உங்கள் குழந்தைகளுக்கு வருங்கால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக முயற்சி பண்ணுங்கள்.
இந்த ரோடு ரோடுக்கு அடுத்தல எம்டி ஸ்பேஸ் தான் நம்ம இடம். இந்த பச் நெல் வயலுக்கு பக்கத்தில் எம்டி இடமா இருக்குல்ல, அந்த இடம் தான் நம்ம இடம். நம்ம இடத்துக்கு போகக்கூடிய அழகான தார் சாலையை பாருங்கள். இங்கெல்லாம் சென்ட் ரேட்டு போகிற மாதிரி போகும். அதனால் நேரடியாக இடங்களை பார்க்க வரவங்க பிடிச்சிருந்துச்சுன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு நல்ல சகாய ரேட்டில் கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரடியாக களப்பணி செஞ்சு நல்ல இடங்களாக பார்த்து எங்களுடைய சரோனி யூடியூப் சேனலை அப்டேட் பண்ணுறோம். நிலங்கள் வச்சிருக்கங்க, உங்களுக்கு சேல் பண்ணனாலும் எங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா உதவியும் செய்யலாம். ரெகுலராக யூடியூப் சேனலை பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.